Hello guys, welcome to Vaithegi media. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை சுண்டக்காவை வச்சு ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். பாருங்கள், பச்சை சுண்டைக்காவை எடுத்து நல்லா இந்த மாதிரி உரலில் போட்டு கொஞ்சம் லைட்டாக நசுக்கிட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கிறேன். இது அப்படியே இந்த எண்ணெயில் போட்டுக்கணும் இந்த சுண்டைக்காவை. இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே இது அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடணும். கடாயில் இப்போ 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், வெந்தயம் போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். ஒரு முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம இந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூளெல்லாம் சின்ன குட்டி ஸ்பூனில் தான் மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தாக்கா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள் மட்டும். பாருங்க, இந்த மஞ்சத்தூள் இந்த மிளகாய்த்தூளெல்லாம் நல்லா பச்சை ஸ்மெல் போன உடனே ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு சிம்லேயே நல்லா அந்த தக்காளி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிருக்கிற இந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சுண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கிறோம்ல, இதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். அதில் இருக்கிற அந்த எண்ணெயோடு தான் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஊற்றிக்கணும். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் அப்படியே. இப்போ இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் வயிற்று புண்ணு ஆற்றும், அதுக்கப்புறமா நம்ம வயிற்றுல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையுமே கரைக்கும். இந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சுண்டைக்காவை வாரத்தில் ஒரு டைமாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம ஊற்றிருக்கிற அந்த எண்ணெய்லாம் நல்லா அப்படியே மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அந்த சுண்டைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கணும். வெல்லம் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லம் போட்டால் அந்த புளிப்பு காரம் எல்லாம் நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். டேஸ்ட் வைஸில் பார்த்தா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் அந்த கிரேவி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆரோக்கியமான சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.